அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு மிகவும் சிறப்பு வாய்ந்த பதிவு. ஆவணி மாதம் என்றாலே நினைவிற்கு வருவது விநாயகர் சதுர்த்தி பண்டிகைதான். இந்த வருடம் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி திருவிழா கொண்டாடப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் தற்போது விநாயகர் சிலை தயாரிப்பு பணி களை கட்ட தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் கைவினை சிற்பத்திற்கு முதல் உலகத்தரச் சான்றிதழ் பெற்ற நிறுவனமான சிற்பக்கடல் விநாயகர் சிலை தயாரிப்பு நிலையத்தில் விநாயகர் சிலை தயாரிக்கும் பணி தீவிரமடைந்து உள்ளது. Salem மாவட்டம் எடப்பாடியில் இருந்து குமாரபாளையம் செல்லும் வழியில் செட்டிப்பட்டி அருகில் உள்ள மோட்டூரில் உள்ளது இந்த சிற்பக்கடல் சிலை தயாரிப்பு நிறுவனம். தமிழகத்தில் எங்குமே இல்லாத அளவிற்கு மிக பிரம்மாண்டமாக இரண்டு அடுக்கில் செட் அமைத்து ஒன்பது குடோன்களில் சுமார் ஐயாயிரம் சிலைகளுக்கு மேல் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. விநாயகர் சதுர்த்தி நெருங்கி கொண்டிருப்பதால் சிலைகளுக்கு வண்ணம் பூசும் பணி படு வேகமாக நடந்து வருகிறது.
இந்த மாதிரி வேலை செய்கிறது. ம். ம். நல்லா ரெட் கலர் எழுதி காஞ்சிடுது. ம். இல்லை, நீ வேற. இந்த சொல்ல தான் பில்லுக்கு தகுந்த மாதிரி எழுதி அழிஞ்சிடுவாங்க. முஸ்லீம் அது ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கியா? எதுங்க?
ஏய் கூப்பிடாத மாதிரி, ஏ கூப்பிடாம மாதிரி வைடா உங்களுக்கு.
செயற்கை ரசாயனம் கலக்கப்படாமல் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட வண்ணங்கள் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. இதனால் சிலைகள் நீர்நிலைகளில் கரைக்கும் போது எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என்பது குறிப்பிடத்தக்கது. நான்கரை அடி உயரத்தில் இருந்து பதினைந்து அடி வரையிலான விநாயகர் சிலைகள் வடிவமைக்கப்பட்டு விற்பனைக்கு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆடி ஒன்றாம் தேதி முதல் சிலைகள் விற்பனைக்கான முன்பதிவு தொடங்கப்பட்டு உள்ளது. மேலும் ஆடி ஒன்று முதல் பதினெட்டாம் தேதி வரை முன்பதிவு செய்பவர்களுக்கு பத்து சதவிகிதம் தள்ளுபடி அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் சிலை முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு மரக்கன்றுகள் இலவசமாக வழங்கப்படுகிறது. மேலும் இதை பற்றிய தகவல்களுக்கு திரையில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு தொடர்பு கொண்டு விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவினை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது போன்ற சிறப்பான தகவல்களை தெரிந்து கொள்ள உங்க tamizhan Travel Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.